வணக்கம். கோயம்புத்தூர் அப்படின்னாலுமே அந்த பாலியல் பலாத்கார சம்பவம் நம்மால் மறக்கவே முடியாது. இதுபோன்று தமிழகமெங்கும் தொடர்ந்து பாலியல் கலாச்சாரங்கள் நிறைவேறி வருகிறது. இளம் மாணவிகள், இளம் பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு ஈடுபட்டு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் எவ்வாறு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், யாரால் இது போன்றவர்கள் வாழ்க்கையை இழக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் எது நிஜம் நிகழ்ச்சியின் மூலமாக தெரிந்து கொள்வோம். கடந்த பதினைந்தாம் தேதி கோயம்புத்தூரில் ஒரு பெண், ப்ளஸ் டூ படிக்கிற பெண், பதினேழு வயது மைனர் பெண். இந்த பெண் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சூழ்நிலை காரணமாக படிக்கலை அப்படின்னா அது என்ன மாதிரி சூழ்நிலை, வறுமையில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்படியே இருந்தாலும் படிக்க வைப்பதற்கு அரசாங்க பள்ளியிலே படிக்க வைக்கலாம், அது ஒன்றும் ஒன்றும் ஃபீஸ் கிடையாது. அப்படியே இல்லைனாலும் யார்கிட்டயாவது உதவி கேட்டால் கூட பண்ணுவாங்க, ஏன்னா படிப்புன்றதுனால. அதனால் வந்து ஸ்கூலுக்கு போகலை அப்படின்னா நமக்கு அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அந்த பொண்ணு வந்து பாட்டி வீட்டில் இருந்திருக்கு. கடந்த பதினைந்தாம் தேதி வீட்டை விட்டு வெளியே போயிருக்கு. வெளியே போன பொண்ணு வீட்டுக்கு வரல. வீட்டுக்கு வரலன்ன உடனே உடனே பாட்டி என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாவுக்கு தகவல் கொடுத்து எல்லா பகுதியிலையும் சுற்றி பார்க்குறாங்க, எல்லா உறவினர்கள்ட்டும் கேட்டு பார்க்குறாங்க, பெண் வரலை. அதன் பிறகு கோவை காவல் நிலையத்திலே புகார் கொடுக்குறார்கள். ஒரு புகார் கொடுக்கும்பொழுது போலீஸார்கள் வழக்கு பதிவு செய்து பெண்ணை தேடி வராங்க. அதன் பிறகு மறுநாள் அதிகாலையில் அந்த பெண் பாட்டி வீட்டுக்கு வருகிறாள். பாட்டி கேட்குறாங்க, எங்கம்மா போயிருந்தேன், இவ்வளோ அதிகாலையில் வரி எங்கே போயிருந்தேன்? இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட நான் பேசிட்டு வந்தோம்மா பாட்டி அப்படின்னா சரின்னு விட்டாங்க. அதன் பிறகு அவங்க தாய் தகப்பன்னு தான் சொல்லி பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை காவல் நிலையத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா புகார் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு ஒரு பதில் தெரியணும்ல. அதனால் காவல் நிலையத்திலையும் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காவல் நிலையத்தினர் தன்னுடைய கடமை மீறக்கூடாது என்பதற்காக நேராக அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. என்னம்மா நடந்துச்சு, எங்கே போன சொல்லு. இல்லைங்க ஃப்ரெண்டுங்களை அதெல்லாம் கிடையாது, உண்மையை சொன்னால் உனக்கு நல்லது அப்படின்னு இருக்காங்க. சொன்ன உடனே ஃபேஸ்புக்கில் ரெண்டு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த அம்மாவுக்கு இந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகியிருக்காங்க.
அதன் பிறகு அந்த ரெண்டு பேர் பிரைவேட் காலேஜில் படிக்கிறாங்க, தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த ரூமுக்கு தான் இந்த பொண்ணை கூட்டின்னு போயிருக்காங்க. கூட்டின்னு போயிட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பலாத்காரம் பண்ண பசங்களுக்கு இன்னும் அஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து ஏழு பேர் இந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. விடிய விடிய பொழுது விடிஞ்சு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு. இதுதான் சம்பவம். இதை கேட்டோடனே எல்லாருமே ஆடி போயிட்டாங்க போலீஸ். இது வந்து கேஷுவலாக சொல்லுது இந்த பாப்பா, சாதாரணமாக சொல்லுது. இது வந்து நாங்கள் ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லுது. இந்த ஒரு வாரமாக வீட்டில் இருக்கவங்ககிட்ட இந்த புள்ள சொல்லவே இல்லை. அப்போ இந்த இந்த மாதிரியான செயலுக்கு அந்த பெண் உட்பட்டு போனதா இல்லையா? எதற்காக அந்த பெண் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது? அந்த பெண் பணத்துக்காக போச்சா, இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போச்சா, எதுக்காக போச்சு? வறுமை கோட்டு கீழே இருக்கிறதுனால போச்சா? யாருடைய குற்றம் இது? காவல்துறையினர் குற்றமா, சமூக குற்றமா, அந்த பெண்ணை பெற்றவர்களுடைய குற்றமா, அல்லது அரசாங்கத்தின் குற்றமா? இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்ம யார் மேலே தப்பு சொல்ல முடியும் சொல்லுங்க? அரியா பருவம், சின்ன பொண்ணு, இந்த பொண்ணு இந்த மாதிரி போயிருக்கு, ஒரு வாரமாக போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சம்திங் நடந்திருக்கு அந்த பெண் மனசில். அப்போ ஏதோ வறுமை அவங்கள வாட்டி எடுத்திருக்கணும், இதுதான் காரணம். அப்போ வறுமை வாட்டி எடுக்கிறது என்றால் இந்த அரசு தான் பொறுப்பு. ஏன்னா பல கோடி மக்களுக்கு அரசாங்கம்தான் அரவணைப்போடு இருக்க வேண்டும். இது ஒரு சமூக குற்றம், சமூகத்துக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய மன்னிக்க முடியாத செயல். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அசிஸ்டன்ட் ஹெச்எம் ஏழு பெண்களை இந்த மாதிரி பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கார். இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், அதிர்ச்சியான விஷயம். இருநூத்தி முப்பத்தி எட்டு பாலியல் புகார்கள் காவல்துறை கல்வித்துறைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்றார். அதுல வந்து பத்து பேர் வந்து பதினோரு பேரோ பத்து பேரோ வந்து குற்றம் செய்யவில்லை என்று நிரூபிக்கப்பட்டு பணியில் இருக்கிறார்கள். மற்ற ஏழு பேர் இறந்து போய்விட்டார்கள். மீதி மீதி இருக்கிறவங்க போலீஸ் காவலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் பாலியல் புகார் கொடுத்திருக்காங்கன்னா அப்ப நம்ம இந்த இந்த சமூகத்தை என்ன சொல்லுது, இந்த அரசாங்கத்தை என்ன சொல்லுது? தொடர்ந்து இது போன்ற பாலியல் விவகாரங்கள் தலைவிரித்து ஆடுகிறது தமிழகத்திலே. அப்போ காவல்துறை பொறுப்பேற்பதா, அரசு பொறுப்பேற்பதா? இதற்கெல்லாம் யார் குற்றம்? இதெல்லாம் வந்து பிஜேபி கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருக்காங்க, ஒவ்வொரு தப்பையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா திமுக கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அந்த தப்பு நடந்தா அன்னைக்கு ஏதாவது ஒரு அறிக்கை விட்டு போய்க்கினே இருக்கிறீங்க. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்.
கடைசி நேரத்தில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதிவிலும் நாம் திமுக காரர்கள் சொல்வது என்னவென்றால், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் பிஜேபி காரர்கள் உள்ளே வந்து தமிழகத்தை கபலீகரம் செய்து விடுவார்கள் என்று பலமுறை சொல்லியிருக்கின்றேன். மீண்டும் உங்களுக்கு நான் வலியுறுத்துவது என்னவென்றால், இந்த சமூகத்தை காப்பாற்ற வேண்டும், உங்களுடைய ஆட்சியை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். பிஜேபி காரர்கள் இடம் கொடுத்தீர்களா, நீங்கள் வந்து எதையுமே கேர்லெஸ்ஸை விட்டீங்கன்னா அடுத்து கண்டிப்பாக தமிழ்நாடை பிஜேபி ஆளும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.